நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த ஆன்மீக தகவலில் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலை பற்றி நாம் பார்க்கலாம். இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கந்த சஷ்டி விழா முடிந்ததும் திருச்செந்தூருக்கு போகிற ஒரு வாய்ப்பு இருந்துச்சு. சரி, அதனால் நான் என்ன பண்ணேன்னா திருச்செந்தூருக்கு வந்தோம். சரி, நம்ம ஊர் திருச்செந்தூருக்கு வந்தாச்சு. சரி, முருகன் கோயிலை பற்றி ஒரு சின்ன ஒரு வீடியோ எடுத்து நம்ம நேயர்களுக்கு போடலாம் அப்படிங்கிறதுக்காக நேராக ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனேன். ரயில்வே ஸ்டேஷனில் எல்லாம் இப்போ பொதுவாகவே திருச்செந்தூர் ஃபுல்லாகவே பராமரிப்பு வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது. ரயில்வே ஸ்டேஷனும் அதே மாதிரி என்ட்ரன்ஸில் பார்த்தாலே ரயில்வே ஸ்டேஷன் மாதிரி இல்லை. சரி, அதனால் உள்ளே போய் உங்களுக்கு ஒரு ரவுண்ட்ஸ் காமிச்சேன். இப்போ அந்த ரயில்வே ஸ்டேஷனை பார்த்துட்டு நம்ம இப்போ வெளியில் வாரோம். ரயில்வே ஸ்டேஷனுக்கு நியர்பை தான் வந்து நம்ம திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்டு, அதாவது பேருந்து நிலையம். இப்போது இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து கூட நம்ம நேராக கோவிலுக்கு போகலாம். அதுக்கு வந்து இங்கேருந்து நிறைய ஆட்டோ இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன் டு கோவிலுக்கு வந்து 100 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. அதே இது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம ஏறணும்னா 80 ரூபா ஆட்டோவுக்கு. இப்போ நம்ம முருகனை தரிசனம் பண்ணுறது முறைப்படி பண்ணணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ நேராக இப்போ ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து சிவன் கோயிலுக்கு போகணும். சிவன் கோயில் வந்து அதுலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும். நம்ம நடந்தே போகலாம். இல்லைன்னா சப்போஸ் ஆட்டோ பிடிச்சோம்னா நம்ம சிவன் கோயிலில் போய் இறங்கிடணும். ஏன்னா சிவன் கோயிலுக்கும் முருகன் கோயிலுக்குமே கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம நேராக போயிட்டு சிவன் கோயில் இருக்குது. அதாவது முருகன் கோயிலுக்கு முன்னாடி விநாயகர் கோயில், விநாயகர் கோயிலுக்கு முன்னாடி சிவன் கோயில். இந்த சிவன் கோயிலில் போய்ட்டு நம்ம சிவனை தரிசனம் பண்ணிட்டு தான் நம்ம அதுக்கப்புறம் விநாயகர் கோயில் இருக்குது, தூண்டுகை விநாயகர். அந்த தூண்டுகை விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம கடற்கரைக்கு போயிட்டு குளிச்சுட்டு சாமி தரிசனம் பண்ணலாம். இது வந்து இது முறைப்படி பண்ணால் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து நிறைய வேலைகள் நடந்துருக்கனால டைரெக்டாக என்ன பண்ணுறாங்க, இங்கேருந்து நேராக ஆட்டோ பிடிச்சி நேராக கோயில் பக்கமே போயிடுறாங்க. இது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இடம் வந்து இது வந்து திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்டு. நம்ம முன்னாடி பார்த்தது வந்து ரயில்வே ஸ்டேஷன். இந்த பஸ் ஸ்டாண்டு ரயில்வே ஸ்டேஷன் ரெண்டுமே பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது. சரி, ஓகே, இப்போ நம்ம வந்து கோயிலுக்கு போகலாம். நானும் அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே மெதுவாக நடந்து வந்தேன். வந்து அப்படியே கோயிலுக்கு போகிற வழி வந்தாச்சு. இது வந்து இது எந்த வழின்னா நம்ம கடற்கரைக்கு போகிற வழி தான். இந்த பக்கமாக வந்தாச்சுன்னா கோபுர தரிசனம் அங்கே கிடைக்கும். அதை பார்த்துடலாம். பார்த்துட்டு இந்த சுற்று வட்டாரம் எல்லாமே வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த வழியாக போயாச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம், நேராக அந்த அன்னதானம் சாப்பாடு போடுற இடம் வரும். இந்த இடத்துலேருந்து ரைட்டில் கட் பண்ணி போனால் அப்படியே நேராக நம்ம கடற்கரைக்கு போகிறது வழிக்கு திரும்பி விடுறாங்க. போன வாரம்லாம் வந்திருக்க முடியாது. அதாவது போன வாரம் அப்படிங்கிறது நான் இந்த வீடியோ போடுறது எப்போ உங்களுக்கு தெரியும் தெரில. அதாவது சஷ்டி ஆரம்பித்து அந்த 6 நாள் அந்த விசேஷம்லாம் முடிஞ்சு நான் அந்த ஊருக்கு போகிற ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. அந்த சஷ்டி முடிஞ்சு ஒரு வாரம் கழித்து, அந்த 6 நாள் கழித்து நான் ஊருக்கு போனேன். சரி, அப்படியே முருகனை பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ போடலான்னு சொல்லிட்டு தான் வந்தேன். இப்போ நம்ம பார்க்குற இடம் வந்து அந்த என்ட்ரன்ஸ்லேயே அந்த ஒரு வரைபடமும் வச்சுருக்காங்க, என்னென்ன வேலை நடக்குது, எது எது எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வழியாக போயாச்சுன்னா இது வந்து அந்த தமிழ்நாடு டூரிஸ்ட் ஹோட்டல், மணி ஐயர் ஹோட்டல் அந்த வழியாக இருக்கும் இது. இந்த வழியில் வந்து நம்ம அந்த கோயிலுக்கு கடற்கரைக்கு போகிறதுக்கு இது ஒரு வழி. இந்த வழியை நம்ம ஏறி அந்த சாப்பாடு அன்னதானம் போடுற இடத்துலேருந்து ரைட்டில் கட் பண்ணி போனால் நம்ம கடற்கரைக்கு போகலாம். இப்போ நம்ம அந்த வழியாக தான் அப்படியே மெதுவாக வாரோம். சரி, அப்படியே அந்த கோபுர தரிசனமும் பார்த்தாச்சு. பார்த்துட்டு என்ன பண்ணணும், அப்படியே மெதுவாக ஏறி வந்துகிட்டு இருந்தோம். நிறைய வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அழகாக ஒரு நம்மளை வரவேற்கிறதுக்கு ஓ முருகா அப்படிங்கிற ஒரு லைட்டிங் போர்டு ஒன்று இருக்குது. அதை நான் சரியாக காமிக்கல. திருச்செந்தில் ஆண்டவர் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நைட்டு பார்த்தா ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நம்ம இந்த வழியை வந்து அப்படியே போகிறோம். போனாச்சுன்னா இப்போ நம்ம நேராக இப்போ நீங்கள் பார்க்குற இடம் தான் கடற்கரைக்கு போகிற ரோடு. அந்த ரோட்டில் நேராக இது மண்டபம் தான். இந்த மண்டபத்தில் நேராக போயிட்டு நம்ம லெஃப்டில் கட் பண்ணால் நம்மளை கடற்கரை வரவேற்கும். இப்போ அப்படியே நானும் வந்து அந்த கடற்கரைக்கு போகிற வழியில் அப்படியே மெதுவாக நடந்து போய்கிட்டு இருந்தேன். போகிற வழியில் கூட்டமே இல்லை. போன வாரத்துக்கு இப்போ கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கூட்டம் ரொம்ப கம்மி. ஓகே, சரி, நம்மளும் அப்படியே ஃப்ரீயாக போய் இப்போ சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு நான் வந்தேன். வந்த நாள் வேலை நான் வந்து என்ன பண்ணேன்னா, முதல்ல சாமி தரிசனம்லாம் பண்ணிவிட்டு கொண்டு போன திங்ஸ் எல்லாம் ஒரு லாக்கரில் வச்சுட்டு முதல்ல சாமி தரிசனம் முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோவை எடுக்கிறதுக்காக மறுபடியும் வந்தேன். இது மத்தியான நேரம், அதனால் கூட்டம் ரொம்பவே கம்மியாக தான் இருந்துச்சு. அப்படியே ஆண்டுவே அப்படியே போய்கிட்டே இருந்தேன். போனால் அங்கே நம்ம திருச்செந்தூர் யானை தெய்வானை அந்த பக்கம் இருக்கிறத பார்த்தேன். சரி, அப்படியே தெய்வானை அப்படி ஒரு விசிட் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்தேன். அங்கே கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்துச்சு. சரி, தெய்வ யானையை பார்க்கறதுக்காக போய்கிட்டு இருந்தேன். போய் பார்த்தேன். உள்ள தெய்வ யானை மக்களை பார்த்து பரவசத்தோடு அங்கே நின்றுட்டு இருந்துச்சு. அதையும் அப்படி ஒரு சின்னதாக ஒரு விசிட் பண்ணிவிட்டு மறுபடியும் நான் அந்த கடற்கரை நோக்கி நடந்துகிட்டு இருந்தேன். இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பேரிகார்டு போட்டிருக்க எல்லாமே 100 ரூபா தரிசனம். இங்கேருந்தே 100 ரூபா தரிசனம் வந்து ஸ்டார்ட் ஆகிருது. கூட்டமாக இருக்கும்போது இங்கேருந்து வரும் தரிசனம். இங்கேருந்து அப்படியே போயாச்சுன்னா கோயில் கிட்டத்தட்ட ஒரு 500-600 மீட்ரு ஃபுல்லாகவே க்ரௌடு தான்.
பார்த்தீங்கன்னா தெரியும், ஏற்கனவே இந்த ஃபங்க்ஷனுக்காக போட்ட சீரியல் லைட்டு எல்லாமே கழட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் நேராக பார்க்குறது தான் விநாயகர் கோயிலேருந்து வர்ற ரோடு. நம்ம அதுக்கு ஆப்போசிட்டாக வரோம். இப்போ இந்த 100 ரூபா தரிசனம் பாருங்களேன், ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. இந்த இடத்துல நிற்கவே முடியாது, அவ்வளோ கூட்டமாக இருக்கும். நான் ஒரு செவ்வாய்க்கிழமை வந்தாலும் நல்ல கூட்டமாக தான் இருக்கும். இது வந்து வீக் டேஸில் இது நான் திங்கக்கிழமை வந்துடுறேன். அதனால் கூட்டம் ரொம்ப, திங்கக்கிழமையும் மத்தியான டைம் வந்ததுனால கூட்டம் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அதனால் ஈஸியாக முருகனை தரிசனம் செய்ய முடிஞ்சுச்சு. முருகனை ஈஸியாக தரிசனம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்தீங்கன்னா மத்தியானம் வந்து கோயில் திறந்துருக்கும். அந்த டைமில் நீங்கள் போனீங்கன்னா ஈஸியாக முருகனை பார்த்துட்டு வரலாம். இங்கெல்லாம் நிறையா ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் உள்ளே எங்கேயுமே போக முடியாது. நம்ம நேராக கடற்கரைக்கு தான் போக முடியும். இப்போ கண்ணுக்கு தூரத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம கடற்கரைக்கு போகிற வழி இது. போகலாம். இப்போது நீங்கள் பார்க்குற இடம் வந்து இது என்னென்னா, இதுதான் மெயின் என்ட்ரன்ஸு. நம்ம இப்படி சுற்றி வரும்போது நம்ம உள்ள ஆப்போசிட்டாக சுற்றி வந்தோம். நம்ம வரும்போது அந்த அன்னதான கூடம் அதுக்கு பின்பக்கமாக வந்தீங்கன்னா அப்படியே சுற்றி கடற்கரை, அந்த வள்ளி குகை அதெல்லாம் இருக்குது. பழமையான டைம் வந்து அதான் முன்னாடி டைமில் வந்து அந்த மாதிரி நம்ம வரணும். வள்ளி குகை ஓரமாக வந்து அப்படியே கடற்கரை ஓரமாக வந்து அப்படியே இந்த பக்கம் சுற்றி வந்தோம்னா இந்த என்ட்ரன்ஸுக்கு வரலாம். இது வந்து தான் மெயின் என்ட்ரன்ஸு. இந்த என்ட்ரன்ஸில் உள்ளே போனால் உள்ளே நுழையும் போதே நம்ம ஃபஸ்ட்டு தெரிகிறது வந்து சண்முகர் தான். சண்முகரை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வலது இடது பக்கமாக திரும்பினோம்னா மூலவர் முருகன் இருப்பார், அவரை தரிசனம் பண்ணலாம். இது இந்த பூ அலங்காரம் வந்து இந்த சஷ்டிக்காக பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதில் அப்படியே இருக்குன்னு எடுக்கலை. ஸோ இப்போ இந்த பக்கம் வந்தாச்சுன்னா இப்போ இதுவும் டெம்பரவரியாக ஒரு மண்டபம் தான், கந்த சஷ்டி மண்டபம். இது 6 நாள் வேள்வி நடத்துவாங்கள்ல, அதுக்காக கந்த சஷ்டி மண்டபம். இங்கே தான் அந்த 6 நாளும் வேள்வி நடத்தி முருகன் இங்கேருந்து சூரனை வதம் செய்யறதுக்காக வேண்டி இங்கேருந்து நம்ம கடற்கரை நோக்கி போவார். நம்ம இப்போ இந்த கந்த சஷ்டி மண்டபத்தை பார்த்தோம். பார்த்துட்டு இப்போ நம்ம கடற்கரைக்கு போகலாம். கடற்கரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகேவா, வாங்க போகலாம். நம்ம கடற்கரை பார்த்தாலே தெரியும், கருணை கடலை கந்தா போற்று அப்படிங்கிற ஒரு வாசகம் நம்மளை வந்து மிக பிரம்மாண்டமாக வரவேற்கும். பாருங்களேன், கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் ஆளே இல்லை இப்போதைக்கு. ஆனால் சஷ்டி அன்னைக்கு அவ்வளோ கூட்டம். இந்த இடத்துல எதுவுமே தெரியாது, ஃபுல்லாக மனிதர்களுடைய தலைகள் தான் ஜாஸ்தியாக இருந்துச்சு. கடல் அலைகளே வெளியே தெரியாத அளவுக்கு மனித தலைகள் மட்டுமே வெளியே தெரிஞ்சிட்டு இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ அமைதியாக இருக்குது. ஒரு ஆர்ப்பாட்டமாக இருந்த போன வாரத்தில் இருந்த இடம் இப்போ இவ்வளோ அமைதியாக இருக்குது.
இப்போ நம்ம அப்படியே கடற்கரைக்கு வரோம். இப்போ முருகனை தரிசனம் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கடலில் குளிக்கணும்னு ஆசைப்படுறவங்க அப்படியே வந்து கடலில் குளிப்பாங்க. இந்த கடலில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமாக சொல்கிறாங்களா நாழி கிணறு. அந்த நாழி கிணறு குளிக்கிறதுக்கு கடலில் குளித்து முடிச்சுட்டு அப்படியே நேராக நம்ம நாழி கிணறுக்கு போவாங்க. இதுலேருந்து ஒரு கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. இன்றைக்கி கூட்டமே இல்லை. மற்ற நாள் இப்போ நான் இங்கே நீங்கள் பார்க்கிங்கள, இந்த இடத்துல இருந்து அந்த நாழி கிணறு வரைக்கும் ஃபுல்லாக லைனாக இருக்கும். அங்கே போயிட்டு அந்த இடத்துல குளிக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி அவ்வளோ கூட்டமும் லைனில் நின்றுட்டுருப்பாங்க. நம்ம இப்போ போகிற இடம் வந்து ரொம்ப ஃப்ரீயாக தான் இருக்குது. நம்ம நேராக அந்த நாழி கிணறு பகுதிக்கு இப்போ போய்கிட்டு இருக்கோம். அங்கே அந்த நாழி கிணறு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். நம்ம யாரும் பார்த்து போனவங்க பார்த்துருப்பாங்க. நம்ம இந்த வீடியோவில் கூட்டமே இல்லை. அதனால் என்ன பண்ணேன், நான் நேராக உள்ளே போயிட்டு நாழி கிணறு போயிட்டு அங்கேயும் ஒரு வீடியோ எடுத்தேன். நம்ம அதை அப்படியே போய் பார்க்கலாம் வாங்க. இதான் நாழி கிணறு என்ட்ரன்ஸு. இப்போ நம்ம அப்படியே உள்ளே போகலாம், போய் பார்க்கலாம். நாழி கிணறு உள்ளே போகிற வழியில் ஒரு விநாயகர் சிலை வந்து அது உடஞ்ச இதில் இருக்குது. நான் உள்ளே இறங்குறோம். உள்ளே இறங்கி போனீங்கன்னா அப்படியே அங்கே ஒருத்தர் உட்காந்துட்டு இருப்பார். அவர் தான் நம்ம போகிற எல்லாத்துக்குமே ஒரு பக்கெட்டில் வந்து தண்ணியை கோரி ஊற்றுவார். ஒரு ஆளுக்கு 3 பக்கெட்டு தண்ணி, அவ்வளோதான். அதில் குளிச்சுட்டு நம்ம அப்படியே மேலே வெளியில் வந்துட வேண்டியதுதான். இப்போ இது பார்க்குறதுக்காகவே நான் உள்ளவங்க வீடியோ உள்ளே வந்திருக்கேன். பாருங்கள், இது நாழி கிணறு உள்ளே போகிற வழி. அங்கே பாருங்களேன், அங்கே 3 பக்கெட்டு தண்ணி. அதில் ஒருத்தர் வந்து உட்காந்து ஊற்றிக்கிட்டு இருப்பார். ஆனால் விசேஷ நாள்லாம் நீங்கள் இந்த பக்கம் நெருங்க முடியாது, அவ்வளோ கூட்டமாக இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறனால நான் வீடியோ எடுக்கிறதுக்காண்டி உள்ளே வந்திருக்கேன். பார்த்தீங்கனாலே தெரியும், கூட்டமே கிடையாது. இது கடல் மட்டத்துலேருந்து கீழே ஒரு 10-15 அடி ஆழத்தில் இருக்குது இந்த இடம். இதெல்லாம் ரொம்ப பழமையானது. இந்த ஒரு இடத்த மட்டும் விட்டு வச்சுருக்காங்க, மீதி எல்லாம் உடச்சி அங்கங்கே பில்டிங்காக கட்டிகிட்டு இருக்காங்க. இது வந்து அப்போதுலேருந்தே அப்படியே தான் இருக்குது. இந்த சின்ன இடம் தான் நீங்கள் பார்க்கிங்களா, இந்த சின்ன இடத்துல அள்ள அள்ள குறையாமல் அமுத சுரப்பி மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும் தண்ணி. இந்த ஒரு சின்ன இடத்துலேருந்தா நம்ம எல்லாத்துக்கும் கடலில் குளிச்சுட்டு வந்தோன்னா ஒரு 3 பக்கெட்டு தண்ணி ஊற்றி விட்டு அனுப்பிச்சி விட்டுருவோம். இதில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ட்ரெஸ்ஸு மாற்றுறோம், ட்ரெஸ்ஸு மாற்றலாம். இல்லை அந்த ஈரத்துணியோட கொஞ்சம் காய வச்சுட்டு அப்படியே நம்ம முருகனை போய் தரிசனம் பண்ணலாம். இப்போ நம்ம அந்த நாழி கிணறுல குளிச்சுட்டு அது ஓரமாகவே அப்படியே வெளியில் வர்றதுக்கும் வழி இருக்குது. உள்ளே போகிறது ஒரு வழி, வெளியில் வர்றதுக்கு ஒரு வழி. அப்படியே நம்ம படிக்கட்டில் ஏறி மேலே வந்துடலாம். மேலே வந்தால் அங்கே வந்து ட்ரெஸ்ஸு மாற்றுறதுக்கு இப்போ டெம்பரவரியாக பெண்களுக்கு ஒரு இடம், ஆண்களுக்கு ஒரு இடம்னு வச்சுருக்காங்க. நம்ம அங்கே போய் ட்ரெஸ்ஸு மாற்றணும், ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு அப்புறம் முருகனை தரிசிக்க போகலாம்.
நாழிக்கிணறு பார்த்தாச்சு. இவ்வளோ நேரம் முகத்தையே பார்க்கல, நீங்கள் பார்த்துக்கோங்க. நாழிக்கிணறை பார்த்துட்டு இப்போ நம்ம பார்க்குற இடம் வந்து சூரனை வந்து வதம் செஞ்ச அப்புறம் அவருக்கு வந்து அங்கே ஒரு மண்டபம், வெற்றி விழா மண்டபம் ஒன்று இருக்கும், மகிழ்ச்சி மண்டபம் அதுக்கு பேர். இப்போ நம்ம அந்த மண்டபத்து பக்கத்தில் தான் நிற்கோம். சூரன் சம்ஹாரம் பண்ணும்போது இந்த இடம் தான், இவ்வளோ பெரிய இடம். இதில் இப்போ மண்ணாக தான் இருக்குது. ஆனால் அந்த டைம் நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லாருமே டிவியில், நேரில் வந்தவங்க நேரில் பார்த்துருக்கலாம். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு தெரியும். ஃபுல்லாக மண். ஆனால் அன்னைக்கு பார்க்கும்போது மண்ணே தெரியாது, ஃபுல்லாக மனிதர்கள் தலையாக தான் இருந்திருக்கும். இப்போ அந்த சூரனை அப்படியே வதம் செஞ்சுட்டு நம்ம இங்கே வந்தோன்னா இந்த இடத்துல தான் அந்த மகிழ்ச்சி மண்டபம். இங்கே வச்சு அவருக்கு அந்த அபிஷேகம் பண்ணி இந்த மகிழ்ச்சி மண்டபத்தில் கொண்டு வச்சு தீபாராதனை செஞ்சு வழிபடுவாங்க. இதுக்கப்புறம் இங்கேருந்து அந்த 108 தேவர்கள் இடத்துக்கு கொண்டு போவாங்க. அங்கே போயிட்டு அங்கே நம்ம வள்ளி திருமணம் அங்கே வச்சு தான் நடக்கும். இப்போ இந்த இடத்த பார்த்துட்ருக்கோம், பார்த்து ஓகேவா? நம்ம அடுத்த இடத்துக்கு போகலாம். இப்போ நம்ம அந்த மகிழ்ச்சி மண்டபத்தை தாண்டி பின்னாடி வந்தால் அங்கே வந்து ஐயா வைகுண்டருடைய கோவில் அங்கே இருக்குது. அந்த கோயில் தான் போய்கிட்டு இருக்கோம். டைம் இருக்கிறதுனால நான் முடிஞ்ச அளவுக்கு அப்படியே போகலான்னு பார்த்தேன். சரி, அதனால் அப்படியே அங்கே அந்த ஐயா வைகுண்டர் கோவில் அன்னைக்கு போய்கிட்டு இருக்கேன். அங்கே அதுக்கும் அந்த பக்கம் வந்து சத்குரு சம்காரமூர்த்தி, சத்குரு சம்காரமூர்த்தியோட கோவில் அங்கே இருக்குது. ஐயா வைகுண்டருக்கு பின்னாடி சத்குரு சம்காரமூர்த்தி கோயில் இருக்குது. இந்த மூவர் சமாதி வந்து இங்கே இருக்குது, நம்ம அதை பார்க்கலாம். இது வந்து மூவர் சமாதி பின்னாடி இந்த இடம். இப்போ நம்ம அந்த ஐயா வைகுண்டர் கோயில் பக்கம் போகலாம். கொஞ்சம் லாங் ஷாட்டில் வந்து ஒரு சின்ன வீடியோ. அப்படியே முருகன் கோபுரம், கடற்கரை, இந்த ஐயா கோயில் பக்கத்தில் வந்து இருந்துக்கிட்டு ஒரு சின்ன வீடியோ எடுக்கலான்னு ஆசை. எடுத்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். thiruchendhur murugan kovil கடற்கரை. இதான் ஐயா கோயிலுடைய வெளிப்புற தோட்டம். உள்ள கேமரா எடுக்கலாமா என்னன்னு தெரில. சரி, அதனால் நான் வெளியிலேருந்து உங்களுக்கு காமிச்சிடறேன். இது வந்து ஐயா கோவில், சாமி தோப்பு ஐயான்னு சொல்லுவாங்க. இது ஒரு அவதாரம். ஐயா வைகுண்டர் வந்து ஒரு அவதாரம்.
முருகன் கோயிலுக்கு பின்னாடி இருக்குது இந்த ஐயா கோவில். ஓகேவா? நம்ம இப்போ அடுத்து சத்குரு சம்காரமூர்த்தி கோயில் போகலாம். ஐயா கோயில் பின்பக்கம் தான் நம்ம சத்குரு சம்காரமூர்த்தி ஐயாவுடைய ஆசிரமம், அதாவது ஜீவசமாதி இங்கே இருக்குது. இங்கேயே ஒரு 2-3 ஜீவசமாதி இருக்குது. நாம் வந்து சத்குரு சம்காரமூர்த்தியோட ஆசிரமம் வந்து ஜீவசமாதி அதை பார்க்கலாம். இது வந்து ஐயா கோயிலுக்கு பேக் சைடு பின்னாடி இருக்குது. வீடியோ அலௌடாக என்னென்னு தெரியாது, சரி பார்க்கலாம். இதுதான் நம்ம இப்போ வந்திருக்கிற இடம் வந்து ஸ்ரீ சத்குரு சம்காரமூர்த்தி சுவாமி ஆசிரமம் ப்ளஸ் ஜீவசமாதி. அது ஒரு கோபுரம் இருக்குது. இது வந்து அவருடைய ஆலயம். சத்குரு சம்கார மூர்த்தியை பார்த்துட்டு வெளில வந்தாச்சு. நான் உள்ளே வீடியோ எடுக்கக்கூடாதுன்னா சரி அப்படியே ஒரு சின்ன தரிசனம் பண்ணிட்டு அப்படியே ஒரு 3 நிமிஷம் அமைதியை காத்துட்டு அப்படியே வெளியில் வந்தால் இங்கே வந்து ஸ்ரீல ஸ்ரீ ஆவுடையப்ப சுவாமிகள் ஜீவசமாதி அப்படின்னு ஒரு ஜீவசமாதி இருக்குது. வெளியிலேருந்தே பார்க்கலாம். இருக்கா உள்ள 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 வீடியோ எடுக்கலாமா? இங்கே வந்து வீடியோ எடுக்கலான்ட்டாங்க. சரி, அதனால் உள்ள வாரேன். இங்கே உள்ள சிறப்பு என்னென்னா, நம்ம முருகனை பார்க்குறதுக்கு முன்னாடி இங்கே நிறைய ஜீவசமாதி இருக்குது. அந்த ஜீவசமாதியெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் முருகனை பார்த்தா ரொம்ப சிறப்புன்னு சொல்கிறாங்க. இப்போ இவர் வீடியோ எடுக்கலான்னாங்க, அதனால் நான் உள்ளே வரேன். இது வந்து அவருடைய ஜீவசமாதி இங்கே இருக்குது. பெரும்பாலும் ஜீவசமாதி எல்லாத்துக்கு மேலேயுமே சிவலிங்கம் இருக்கும். ஸ்ரீல ஸ்ரீ ஆவுடையப்ப சுவாமிகள் ஜீவசமாதி இது. ஓகே, இப்போ அவருடைய தரிசனம் இன்றைக்கி நம்ம பண்ணியாச்சு. அடுத்து அவங்களுடைய சிஷ்யை தவத்திரு அருள் யோகி ஸ்ரீல ஸ்ரீ ஆவுடையப்ப சுவாமிகள் ஆன்ம நேய சிஷ்டை அவங்களுடைய ஜீவசமாதி இது. ஸ்ரீ மாதா அர்த்த சுந்தரி அம்மையார் இவங்க வந்து ஜீவசமாதி வந்து புனர்பூச நட்சத்திரம் புரட்டாசி மாதம் 1996 ஜீவசமாதி ஆயிருக்காங்க. இது அவங்களுடைய ஜீவசமாதி. ஸோ இதையே நம்ம இன்னைக்கு தரிசனம் பண்ணுற வாய்ப்பு கிடைச்சிருக்கு, தரிசனம் பண்ணியாச்சு. இவங்க எல்லாருமே கடற்கரை ஓரத்தில் தான் இருக்காங்க. இப்போ அடுத்து நம்ம இன்னொரு ஜீவசமாதி பார்க்கலாம்.
ஜீவசமாதியை பார்த்துட்டு வெளியில் வந்தோம். வெளியில் வந்தால் இங்கே ஒரு ஜீவசமாதி இருக்குது. ஐயன்பட்டி அருள்மிகு ராஜரிஷி பரமஞான குருபிரான் சங்கர சுவாமிகள் ஜீவசமாதி ஆலயம் திருச்செந்தூர். சரியா? இப்போ இந்த ஆலயம் பார்க்கணும். இதுவும் அந்த ஐயா கோவில் பக்கத்தில் தான் இருக்குது. இது எல்லாமே கடற்கரை ஓரத்தில் தான் இருக்குது. இப்போ நம்ம அது உள்ளே போகலாம். சங்கர சுவாமிகள் ஜீவசமாதி ஐயன்பட்டி ஜீவசமாதி. அதான் உள்ள அவரோட ஜீவசமாதி பார்த்தீங்கன்னா அவரோட ஜீவசமாதி. ஓகே, பார்த்தோம். ஓகே, இப்போ அவரோட ஜீவ
இப்போ நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு கடைசியாக வாரம் மூவர் சமாதி, அதாவது இந்த கோவில் கோபுர திருப்பணிக்காக முருகப்பெருமானால் நியமிக்கப்பட்ட ஒரு 3 சித்தர்கள், அவர்களுடைய ஜீவ சமாதி வந்து இங்கே இருக்குது. ஆக்சுவலாக நம்ம முருகன் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே இந்த சித்தர்கள் சமாதியெல்லாம் பார்த்துட்டு போனால் இன்னும் சிறப்பு. ஆனால் இங்கே யாரெல்லாம் இருக்கான்னா மௌன சுவாமிகள், காசி சுவாமிகள், ஆறுமுக சுவாமிகள், இந்த 3 பேர் தான் இந்த கோபுர திருப்பணிக்காக மிகவும் ஒரு கோவில் திருப்பணிக்காக மிகவும் கஷ்டப்பட்டிருக்காங்க. இவங்களுடைய ஜீவ சமாதி தான் நம்ம இப்போ பார்க்கோம். இது உள்ளே போனோன்னா ஒரு அப்படியே ரொம்ப இயற்கையில் பழமை மாறாமல் தென்னை மரம், பனை மரம் இது எல்லாமே இருக்குது அந்த சின்ன இடத்துல. இங்கே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து அவங்களுடைய 3 பேரோட சமாதியும் இருக்குது. வாங்க நம்ம அப்படியே அந்த மூவர் சமாதியை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வெளியில் வரலாம்.
மூவர் சமாதியை பார்த்துட்டு நம்ம அப்படியே வெளியில் வரும்போது அப்படியே முருகனுடைய கோபுர தரிசனமும் பார்த்து தரிசனம் பண்ணலாம். இப்போ நம்ம மூவர் சமாதியை பார்த்துட்டு வெளியில் வாரோம். வெளியில் வந்து அப்படியே சரி வெளியே போகலான்னு பார்க்கும்போது அந்த கோவில் யானை தெய்வானையை பார்த்தேன். முன்னாடி பார்க்கும்போது உள்ளே இருந்துச்சு, இப்போ வெளியில் இருந்துச்சு. சரி அதனால் அப்படியே அவங்கள்ட்ட போயிட்டு ஒரு வீடியோ கிளிக் பண்ணிட்டு இந்த வீடியோ நிறைவு செஞ்சதோடு நான் கிளம்புறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.